Hello friends, welcome to D D Thailand. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, the baby இன் எல்லோட பகுதி மூன்று தான் பார்க்க போகிறோம். போன பாட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளை வச்சு செய் செய்யும் செஞ்சுருவான்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
இன்றைக்கி என்னென்னலாம் பண்ண போகிறாங்கிறது தெரியவே இல்லை. வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க எப்படி இருந்துச்சுங்கிறத. ஓகேவா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி போய்ட்டு அவனை ஒரு புடி பிடிப்போம் நம்ம.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இவங்க பார்த்தீங்கன்னா இந்த லிஃப்ட்டை விடுறதா இல்லவே இல்லை. எப்போ பார்த்தாலும் இந்த லிஃப்ட்டு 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 தான். லிஃப்ட்டுக்குள்ளேயே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஏய் முயக்குட்டி, என்ன பண்ணுற? சீக்கிரம் போ, நீ போனால் தானே நான் வர முடியும். போக மாட்டான் அவன். அவன் வேறு முயக்குட்டி பாவம் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பாவமாக உட்காந்துருக்கான். அவனை போட்டு தான் பிச்சுக்கிட்டு இருந்தான் அன்றைக்கி. இது என்ன ஃப்ரெண்ட்ஸ், சாவி இருக்குது. என்ன சாவின்னு தெரியலையே. நம்ம எதுக்கும் எடுத்துக்கிட்டு மேலே போவோம். மேலே போயிட்டு எதுவும் சாவி போடுற மாதிரி ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம். எங்க எங்கேயோ போட்டிருக்கு. ஆனால் இந்த சாவி இதுக்கானது இல்லை. அதில் வந்து ஏதோ முக்கோணம் மாதிரி போட்டிருக்கு. இங்கே ஒரு டோர் லாக்கில் இருக்குது. இவங்க இந்த லிஃப்ட்டை விடுறதா இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எங்கே பார்த்தாலும் லிஃப்ட்டு லிஃப்ட்டு லிஃப்ட்டு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், சாவி மறைஞ்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ் லிஃப்ட் ஓப்பன் ஆயிடுச்சு. ஆனால் இடமே வேறு மாதிரி இருக்குது. அங்கே பாருங்க, கண்ணு கண்ணாம இருக்குது. ஐயோ மாட்டிப்போன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கான்னு கொடூரமாக இருக்கான். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஏதோ ஒரு சாவி உடஞ்சிருக்கு. ஆனால் என்னன்னு தெரில. ஆனால் கீழே ஒரு சாவி இருந்துச்சு. இந்த சாவி தானே இருந்துச்சு. ஆனால் இங்கே உடஞ்சிருக்கு, அங்கே நல்லா இருக்கு. என்ன இடம்னே தெரில ஃப்ரெண்ட்ஸ். எல்லா டோருமே லாக்கில் இருக்குது. இந்த இடம் ஓப்பனில் இருக்குது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கீழே ட்ரெயின் ஓட்டுட்டு இருக்காங்க. ஏ கீழே விட்டு வைப்போம், கீழே போகுதா என்னன்னு. ட்ரெயின் ட்ராக்கில் போகுது. நான் வந்து சின்ன வயசில் விட்டுருக்கேன். ட்ரெயின் ட்ராக்லேயும் விட்டுருக்கேன், சும்மா விட்டுருக்கேன். அது போகும். ஆனால் இது போகுமா என்னன்னு தெரில. இருங்க போடுவோம் கீழே. ஃப்ரெண்ட்ஸ் ஓடலை ஓடலை. நான் ஓடுன்னு நினச்சேன், கீழேயும் ஓடுன்னு நினச்சேன். ஓட விட்டா என்ன பண்ணுவான், அந்த பையனை படுக்க போட்டு அவன் மேலே ஏற விடலாம்னு பார்த்தேன். இங்கே ஒரு சாவி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெளியில் லாக்கில் இருந்துச்சுல, அதுக்கான சாவி இருப்பான். ஓகே, ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ளே போயிட்டு பார்ப்போம். என்ன ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டான். அங்கே இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஹாட்டு போட்ட சாவி. சி ஹாட்டு போட்ட சாவிங்கிறேன், ஹாட்டு போட்ட பூட்டு. இவன் வேற ஃப்ரெண்ட்ஸ், எங்கே போனாலும் பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கான். இவனை போயிட்டு என்ன பண்ணுவோம், கீழே உட்கார வச்சிருவோம். உட்கார வச்சுட்டு நம்ம ஒரே ஓட்டமாக ஓடி போயிடுவோம் லிஃப்ட்டில் போயிட்டு. தம்பி அப்படியே உட்காந்துருங்க, செல்லக்குட்டியில் துரத்தக்கூடாது. ஓடு ஓடு ஓடு, ஓடுறா ஓடுறா ஓடுறா. அழுத்திட்டோம், தப்பிச்சிடும்னு நினைக்கிறேன். இங்கே இருக்க ஃப்ரெண்ட்ஸ் சாவி, இதை எடுத்துப்போம். அங்கே மேலே வந்து ஒரு பூட்டு போட்டுருந்துச்சு தெரியுமா, அதுக்கான இதுன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து அப்படின்னா லாக் ஓப்பன் பண்ணலாம். ஆனால் மே இன்னொரு இடத்துக்கு போனோம் பார்த்தீங்களா, அங்கே வந்து நம்மளால ஓப்பன் பண்ண முடியாது. இது என்ன ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டே இருக்குது. பயமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பழனி படிக்கட்டு மாதிரி போயிட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எங்க ஃப்ரெண்ட்ஸ் எக்ஸிட் இங்கே தான் இருக்குன்னு காமிச்சிச்சு, காணும். எக்ஸிட் இல்லை எங்க? இந்த எக்ஸிட் இருக்கிறனால தானடா நானே ஏறி வந்தேன், இல்லைனா வந்திருக்கவே மாட்டேனா. இருக்கு இருக்கு, ஓப்பன் பண்ணியாச்சு. இது என்ன ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டோம். இங்கே உட்காந்துருக்கான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இவன் என்ன ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ பெரிய ஸ்டூலை போட்டு உட்காந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவனை தூக்கிட்டு போயிட்டு தூங்க வைக்க சொல்கிறாங்க. பேசாமல் இதை மாதிரி ஒரு கட்டடத்தை நம்ம வாங்கிட்டோம்னா வச்சுக்கலாம், வாடகை விட்டே சம்பாதிக்கலாம்.
ஆனால் தங்க வருவாங்களா என்னங்கிறதா டவுட்டு. நம்ம தான் வந்து மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கிறேன். யாருமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா, இங்கே யாருமே இல்லை, நம்ம மட்டும்தான் இருக்கிறோம். உதவி கூட யாரையும் கூப்பிட முடியாது. சும்மா வந்து மாட்டிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, இதுதான் பெட்டுன்னு நினைக்கிறேன். அவன் ரூமோட படம் போட்டிருக்கு பாருங்க, அந்த ஆடு படம். ஓகே, இங்கே தூங்க வச்சிருவான் அவனை. அவ்வளோதான், தூங்க வச்சாச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்படியே நைஸாக கிளம்பிடுவோம். ஓடுறா ஓடுறா ஓடுறா. டோர் லாக் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்பா என்ன ஃப்ரெண்ட்ஸ் மறுபடியும் அவன் இருக்கான். இந்த வாட்டி அவனை எடுக்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓடிடுவான் ஸ்ட்ரெயிட்டாக. ஓடு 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 ஓடு. என்ன ஃப்ரெண்ட்ஸ் வெடிச்சு வெடிச்சு வர்றான். ஐயோ ஓடுறா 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 ஓடுறா. ஐயோ எதுக்கெல்லாம் வரான் ஃப்ரெண்ட்ஸ். ஓடுறா ஓடு டப்புனு ஓடு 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 ஓடு. தப்பிக்க முடியுமா? தப்பிக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். வந்துக்கிட்டே இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். இதோ கெனாலில் குண்டு போட்டு தாக்குற மாதிரி தாக்கிட்டு இருக்காங்க. எவனை வச்சு அவனை விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓடுறா ஓடுறா ஓடுறா. இங்கே ஓப்பன் பண்ணியாச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ் மறுபடியும் அதே இடத்துக்கு வந்துட்டோம்.
மறுபடியும் முதல்ல இருந்தா
இப்போ டோர் மறுபடியும் லாக் ஆகும், மறுபடியும் அவன் இருப்பானே, அதானே அது. என்ன ஃப்ரெண்ட்ஸ் இந்த வாட்டி டிவி வச்சுட்டு இருக்கான். சரி போய் தான் பார்ப்போமே. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் கண்ணுக்கு ஒரு மாதிரி கிறுகிறுன்னு ஆகுது. ஒருவேளை அதை பார்க்கக்கூடாது அந்த டிவியை. பார்ப்போமே என்னதான் ஆகும், டிவி தானே. என்ன ஃப்ரெண்ட்ஸ் செத்து போயிட்டோம்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
இப்போ மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து ஓடு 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 ஓடு. டிவி பார்க்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தோம்னா செத்தோம். சரி சைடில் தானே வைக்கிறீங்க, நான் கீழே பார்த்துட்டு போகிறேன். கீழே பார்த்துட்டு போனால் எவனால பிடிக்க முடியும்? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவன் என்ன ஃப்ரெண்ட்ஸ் கீழே வச்சுருக்காங்க. ஐயோ நேரம் மாட்டியிருப்போம். கீழே வச்சுருக்காங்க, சைட்லேயும் வச்சுருக்காங்க, மேலேயும் வச்சுருக்காங்க, எல்லா இடத்துலையும் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வீட்டுல இருக்கு, எதிர்த்த வீட்டுல இருக்கு, மேல் வீட்டுல இருக்கு, கீழ் வீட்டுல இருக்கு, உங்க வீட்டுல இருக்கணும்ல.
எங்கே பார்த்தாலும் டிவி டிவியாக வந்துக்கிட்டு இருக்கு. ஐயோ எங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கீழே வச்சுட்டா ஐயோ பா தப்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே எப்படியாவது ஓடிடு ஓடிடு. அந்த டோர் லாக் பண்ண. அங்கே என்ன ஃப்ரெண்ட்ஸ் ஏதோ வித்தியாசமாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது லாக்கில் இருக்குது, மாற்றி வந்துட்டோம். சைடில் இருக்குது. மெதுவா வா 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 வா. அப்பா ஓப்பன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஓடிடுவோம். இது நம்ம மறுபடியும் டிவி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ டிவி தான் இருக்குது. மாட்டிக்காமல் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் செத்துட்டோம்னா அவ்வளோ, திரும்ப ஃபஸ்ட்லேருந்து வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ வந்தாச்சு. மறுபடியும் எப்பா சனியனே, இவன் என்ன ஃப்ரெண்ட்ஸ் டிவிலாம் வந்து இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டிவியாக இருக்கா, மூஞ்சி வேறு டிவி மாதிரி இருக்குது. ஓடிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருக்கிறது நல்லதே இல்லை. ஓடு ஓடு ஓடு, மிச்சமில்லை ஓடி. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ராஜா பகவத் மாதிரி உட்காந்துருக்கான். எப்படியும் வச்சு செய் செய் தான் செய்ய. பாருங்க பாருங்க மூச்சை பாருங்க, கோமா. நீ கோமா இருந்தா பெரிய ஆளா? எங்க ஃப்ரெண்ட்ஸ் காணாம போயிட்டான். நான் ஓடிடுறேன். வீடெல்லாம் ஒரு மாதிரி தலைங்களா ஆகுது. பூனைக்குட்டி, சரி பூனைக்குட்டிங்கிறேன், முயக்குட்டி ஓடிடுவோம். நம்ம எப்படி ஓடுறது? ஐயோ டோர் ஓப்பன் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உள்ள போயிடுவோம். எப்படி போறது? மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கிறேன். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கீழே இறங்கி அப்படியே மெதுவாக போய் அப்படியே மேலாப்புல போய் அப்படியே ஐயோ வந்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ்.
மாட்டிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், செத்துட்டோம்னு நினைக்கிறேன். எங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் வரான்? ஜீரோ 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 டூவா? அப்போ எவ்வளோ ரூம்ஸ் இருக்கும்? இங்க பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இப்போ எவ்வளோ ரூம் இருக்கும்? இது வீடா இல்லை கடலா? இதுக்குள்ளேருந்து தப்பிக்கிறது வாய்ப்பே இல்லை. போ போ, நைஸாக பார்ப்போம், யாரும் இல்லை. ஓகே ஓடிடுவோம் அப்படியே. ஓடுறா ஓடுறா. என்ன ஃப்ரெண்ட்ஸ் தானாவே டோர் ஓப்பன் ஆகுது. அப்போனா ஏதோ சம்பவம் இருக்குன்னு அர்த்தம். என்ன ஃப்ரெண்ட்ஸ் வித்தியாசமாக இருக்குது. அந்த ஸ்டோரி புக்கில் வந்துச்சுல அந்த கதை ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நைஸாக போயிடுவோம். போ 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 போ, ஓடுறா ஓடுறா, ஓப்பன் பண்ணுறா. ஓப்பன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ், தப்பிச்சிடும்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு டோர் இருக்குது, இதையும் ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த ஃப்ரெண்ட்ஸ் மறுபடியும் சுற்றி சுற்றி அதே இடத்துக்கு வரோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆடு படம் போட்டிருக்கு. அவன் ரூமில் இருந்துச்சு தெரியுமா ஒரு படம், அது ஒருவேளை அது வழியாக தப்பிக்கலாமோ? அது மாதிரி எதுவும் டோர் இருக்குமோ? இந்தா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருக்குது. அவ்வளோதான், இதுதான் ரைட்டான பாதை நினைக்கிறேன். அது கண்ணு கண்ணா ஏதோ மிதக்கிற மாதிரி இருக்கே, அது வழியாக பார்ப்போம். அதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம டப்பு டப்புன்னு வந்து பிடிச்சிடறான் பாருங்க, அதான் நினைக்கிறேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ் மேலே உட்காந்துருக்கான் ஃப்ரெண்ட்ஸ், கிருகிருன்னு சுற்றுறான்.
அந்த பையனுக்கு பயம் இல்லை.
சரி சனியன் ஃப்ரெண்ட்ஸ், இவனை என்ன பண்ண பாருங்க, இப்போ அடிச்சு பறக்க விடுவோம். இவனை கொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். இவனை என்ன பண்ணுறது? இது என்ன ஃப்ரெண்ட்ஸு? ஏ கேஸ் வருது ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே இருங்க இருங்க, எடுத்துகிட்டு போய் அவன் மூஞ்சிக்கிட்ட வச்சு அமுக்கி விட்ருவோம். எங்கே வைக்க முடியுதா? ஆ வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவனை என்னென்னலாம் பண்ண முடியுதோ பண்ணுவோம். இந்தா இந்தா, என்ன என்ன டார்ச்சர் பண்ணுற? சாவுடா சாவுடா, நீ சாவுடா சாவுடா. கேஸ் வருது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ் வர முடியாது. ஆ வருது பாருங்க. அந்த டோர் இருக்குது, ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த ஒரு பூனை குட்டி இருக்குது, அதை எடுத்தாச்சு. இது என்ன ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ பெரிய பள்ளமாக இருக்குது? மெமரிஸ் பை டார்க்னஸா? கெட்ட நினைவுகளாக இருக்குமோ? இவனை என்ன பண்ணுவோம், அதில் தூக்கி வந்து நம்ம அதுக்குள்ளே போட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். கருப்பு கலரில் இருக்குது பார்த்தீங்களா பள்ளமாக, அதில் போட்டுருவோம். சாகட்டும், இவனை வந்து தூங்கலாம் வைக்க கூடாது. இவ்வளோ பக்குவம் பண்ணி நாங்கள் தூங்க வைப்போமா, நம்மளை போட்டு சாவடிப்பானோ. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவனை தூக்கி உள்ளே போட்டாச்சு, சாகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இவனை வந்து யாரும் பாதியிலே வீடியோ பார்த்துட்டு சாதாரண ஆள்னு நினச்சிடாதீங்க, பயங்கரமான ஆள். என்ன ஓகே, அங்கிட்ட ஏதோ பாதை ஓப்பன் ஆயிடுச்சு, ஓடலாம்னு நினைக்கிறேன். ஓடுற ஓடுறா ஓடுறா, ஓடிரு ஓடிரு, எப்படியாவது ஓடிரு. வா எப்படியோ வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு எப்படியோ இங்கிட்ட வந்தாச்சு. செத்துருப்பானா அவன்? ஏன் ஃப்ரெண்ட்ஸ் டக்குன்னு உள்ளே போயிட்டாரு. ஒருத்தர் நின்னாரு. ஏ ஸ்ட்ரேஞ்ச் சிம்பிள் என்னவா இருக்கும்? இதுதான் அந்த டோர் இந்த சைடில் இருக்கா, அதான். ஓகே ஓப்பன் பண்ணியாச்சு. இதை மாதிரி நம்ம கண்டுபிடிச்சி போகணும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு இடத்துல இருக்கும் போது நம்ம அதை கண்டுபிடிச்சி போகணும்னு நினைக்கிறேன். இது ஓப்பன், இந்த மாதிரி டோர் இருக்கிறது மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஓப்பன் ஆகுது. அந்த மரக்கதை வந்து ஐயோ ஃப்ரெண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓடுறா ஓடுறா ஓடுறா, மாட்டிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கடையோ ஐயோ மாட்டிக்கிட்டோம். ஓடு ஓடு, நகர முடியல ஃப்ரெண்ட்ஸ், நகர முடியல. ஓடுறா ஓடுறா, ஐயோ எங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ஐயோ மாட்டிக்கிட்டோம் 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 மாட்டிக்கிட்டு வந்துட்டான் வந்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ்.
Good night. முடிச்சிட்டான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மள முடிச்சிட்டான். ஆனால் இந்த வாட்டி விடவே கூடாது, கண்டிப்பாக போகிறோம். தெரிஞ்சிச்சுல எப்படின்னு. இது ஓடு ஓடு, இப்போ வருவான்ட்டு வருவானா? வந்துட்டான். ஓடுறா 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 ஓடுறா, ஓடு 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 ஓடு. இப்போ அங்கே போனோம்னா லாக் ஆயிரும். ஓகே, இப்படி நேராக போயிட்டு என்ன பண்ணணும்னா ச சரன்னு ஓடணும். ஓடிக்கிட்டே இருக்கணுமா. டப்புன்னு இங்கே போனோன்னா ஒரு லாக் வந்துடும். சரக்குன்னு இதில் போய் இதில் போயிடணும். இதில் விட்டு இங்கிட்டு வரான், அங்கிட்டு தானே வந்துருந்தான். ஐயோ சரி, ஓடு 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 ஓடு. ஃப்ரெண்ட்ஸ் இப்படியே சுற்றி ஓடிட்டு இருக்கானே, எங்கே ஓடுறேன்னு எனக்கே தெரியல. மாட்டிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், செத்துட்டேன். முடிஞ்சிச்சு கதை, அவ்வளோதான். நம்ம ஒன்றும் பண்ண ஒன்றும் ஒன்றும் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் ஆகலை. இந்த இருக்கு, இந்த இந்த டோர் தான், இந்த டோர் தான். அங்கே சிம்பிளை பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் சிம்பிள் பார்த்துட்டேன். இது என்ன வித்தியாசமாக இருக்கு சிம்பிள்? ஏதோ ஒரு அம்பு இழுத்து விட்ற மாதிரி இருக்குது. சரி, வில்லு வந்து அம்பு வச்சு இழுத்து விட்ற மாதிரி இருக்குது. இதான் நினைக்கிறேன். இந்த டோர் தான். அப்பா லாக் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ வித்தியாசமாயிட்டு. ஏண்டா நான் என்னடா வீட்டிலேருந்து தப்பிக்க வந்தேன்னா பஸ்ஸில் விளாட வந்தேனாடா, இதுலேருந்து எப்படா தப்பிக்கிறது? எது ஃப்ரெண்ட்ஸ், எதுன்னு தெரியலையே. இதான் அதான், ஆ இதான் ஃப்ரெண்ட்ஸ், இதான் வித்தியாசம். ஐயோ
சும்மா விளையாண்டு பார்த்தா.
ஐயோ மாட்டிக்கிட்டேன். சே, இந்த டோர் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் அந்த சிம்பிள் வந்துட்டு. ஆனால் அந்த மாதிரி சிம்பிள் இல்லையே ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துல நான் இப்போ பார்த்தேன், அந்த மாதிரி சிம்பிளே இல்லையே. பாருங்க, இப்போ லாக் பண்ணியாச்சு. மறுபடியும் போட்டாங்க கேட்டை சுற்றுது. ஏதோ கேம்பிளிங் விளாட்ற மாதிரி இருக்குது. ஓகே, இந்த இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்லேயே இருக்குது, ஃபஸ்ட்லேயே இருக்குது, ஃபஸ்ட்லேயே இருக்குது. ஓப்பன் ஓப்பன் பண்ணு. ஐயோ
தோத்துக்கிட்டே இருக்கீடா. ஜெயிக்கிறேன்டா.
சே ஃப்ரெண்ட்ஸ், இந்த என்ன ஆச்சுன்னா கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் அது ஓப்பன் பண்ணுற நேரத்தில் வந்து பிடிச்சிட்டான், லேட் ஆகிட்டு. சரி ஓடு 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 ஓடு, வேகமாக ஓடு, ஓடுறா ஓடுறா ஓடுறா. எத்தனை வாட்டி இது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மறுபடியும் வந்து என்ன லாக் பண்ணிவிடுவான். இப்போ இந்த வாட்டி கரெக்டாக போகணும், நம்ம கரெக்டாக வந்துடணும். கரெக்டாக அப்படியே பார்த்துட்டே இருக்கணும், கண்ணை உருட்டி உருட்டி பார்க்கணும். இது ஆ ஃபஸ்ட்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்லேயே தான் இருக்குது, ஃபஸ்ட்லேயே தான் இருக்குது. ஓகே, ஓப்பன் பண்ணியாச்சு. ஓடு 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 ஓடு, தப்பிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஓடுறா ஓடுறா ஒரு ஃப்ரெண்ட்ஸ், அந்த முயக்குட்டியை பார்த்தீங்களா? போர்டை வச்சுக்கிட்டு அம்புக்குறி வச்சு இதுக்குள்ளே போ இதுக்குள்ளே போ அப்படின்னு சொல்லி கொடுத்துச்சு. நல்லது. ஓகே, இது என்ன ஃப்ரெண்ட்ஸ் இருட்டாக போயிட்டு இருக்கு, போகலாமா?
போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
போய் தான் பார்ப்போமே. ஆ ஏதோ ஆயிட்டு ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். காலு கையை முறிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இவன் வேற வரான் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முட்டை முழியே முடிக்கிறான். பயமா இருக்கு. வர்றான் வர்றான், வராதடா என்கிட்ட, வராதடா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தூக்கிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், கதை முடிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியுமா மறுபடியும் மறுபடியும் அதுலேருந்து வரோம் எப்படி?
வரா ஃப்ரெண்ட்ஸ், வரான் வரான். ஓ, ரிவர்ஸில் போகணுமா? நான் எஸ்கேப்னு சைடில் இருக்கிறது படிக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எதுவுமே பண்ணாமல் அப்படியே இருந்துட்டேன், அதான் ஒன்றும் தெரியல. ஓகே, எஸ்கேப் ஆகணும் இவன்ட்டு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், ரிவர்ஸ்லேயே தான் ஓட முடியுமா? நேராக திரும்ப முடியாதா? திரும்பலாம் போல இருக்கே, சைடில் அசைதான். திரும்பலாம் திரும்பலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குட்டி ஆயிட்டோமோ? அதான் நம்ம குட்டி ஆயிட்டாங்க பாருங்க. அவனோட விளையாட்டு சாமான்லாம் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஆ, பின்னாடி வேற துரத்திட்டு வரான். ஓடு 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 ஓடுறே. ஐயோ, என்னடா ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெயினில் வந்த போது ஃப்ரெண்ட்ஸ் ஓடுறப்ப கூட நம்ம இவ்வளோ வேகமாக போகல, தவழ்ந்து போகிறப்ப என்ன வேகமாக போகிறோம் பாருங்க. ஓடு ஓடு ஓடி ஓடி ஓடி. எக்ஸிட் வந்துச்சு. ஓப்பன் ஓப்பன் ஓடு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தப்பிச்சிட்டோம். வெற்றி. ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மறுபடியும் லிஃப்டா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெளில வந்தாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு மறுபடியும் நம்ம எங்கேருந்து வந்தோமோ அதே இடத்துக்கு. ஒரு கேட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஓடிச்சு உள்ளே போயிட்டு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடெல்லாம் அதிர்து ஒரு மாதிரி பாழடைஞ்சு போன மாதிரி ஆகிட்டு. எங்கடா போனேன்? டேய், அந்த இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ், படி படிக்கட்டில் இருக்கான். ஓடு ஓடிரு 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 ஓடு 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 ஓடு. ஃப்ரெண்ட்ஸ், வீடெல்லாம் இடிஞ்சு விழுவுது. இது ஓப்பன் பண்ண முடியாது. ஆ, இந்த ஒரு டோர் மட்டும் தான் இருக்குது ஓப்பனில். அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு படிக்கட்டு இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி இந்த படிக்கட்டு இந்த இடத்துல பார்க்கல. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இவன் இங்கே இருக்கான்? என்ன ஆக போகுது? உள்ளே போயிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். நண்பா, பொண்ணுக்குட்டி நண்பா. ஐயோ, என்னவாச்சு? கரண்ட் அடிக்குது. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே நம்மள இழுக்குது. ஐயோ, இவன் வேற, இவன் தான் இழுக்கிறானா? இல்லை, என்னாச்சு? ஒன்றுமே தெரில. கண்ணு இது இருட்டாயிடுச்சு. இந்த கால் தடம் இருக்குது, ஸ்ட்ரைட்டாக தான் போகணும். போ போ. Follow the black cat. Follow பண்ணுமா அவன்? இந்த முயக்குட்டி மாதிரி நமக்கு வந்து இவன் உதவி பண்ணுவான்னு நினைக்கிறேன். எங்க ஃப்ரெண்ட்ஸ் காணாமல் போயிட்டான். எதாகுது, ஏதோ வித்தியாசமாக நடக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வேற எத்தனை தடவை டைட்டிலை போட்டு டைட்டிலை போட்டு ஆன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்ன கதைக்கும் டைட்டில் டைட்டிலாக போட்டுக்கிட்டே இருக்காங்க. எரிச்சலாக வருது. எத்தனை வாட்டி தான் ஸ்கிப் எடுத்து ஸ்கிப் எடுத்து உள்ளே போகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். ஆனால் அது என்ன இடங்கிறது தெரில. ஃபாலோ the black cat மறுபடியும் ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. ஃபாலோ பண்ணி போக வேண்டியதான். ஏய், நீ உள்ளே போயிடுவ, நான் எப்படா உள்ளே வருவேன்? நீ திருண்டு ஓட்டைக்குள்ளே பூந்து போயிடுவேன், நான் எப்படி வர்றது? இதுதான் பஸ்ஸில் மாதிரி இருக்குது. இந்த நடுவுலலாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு புக்கு இல்லாமல் இருக்குது. இங்கே ஒரு புக்கு இருக்குது. அப்படியே இதை எடுத்து இந்த புக்கை கொண்டு அங்கே வைக்கணும்னு நினைக்கிறேன். சரி, அப்படியே வச்சு பார்ப்போம். இங்கே கீழே ஒரு புக்கு கிடந்திருக்கு, நான் கவனிக்காம போயிட்டேன். ஓகே, இங்கே வச்சாச்சு. என்ன எதுவுமே ஆகலையே. ஓகே, இங்கே ஒரு புக்கு வச்சாச்சு. எதுவுமே ஆகலையே ஃப்ரெண்ட்ஸ். மாற்றி வச்சுக்கோவோம். ஆ, இப்போ ஏதோ ஒரு கிளிக்கு சவுண்டு கிடச்சி ஒரு புக்குன்னு வந்துட்டு, ஆ ரெண்டு புக்கு வந்துட்டு இன்னொரு புக்கு கண்டுபிடிக்கணும். மொத்தம் மூணு புக்கு. புக்கு இந்த இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே எதுக்கே இருக்குது, எடுத்துகிட்டு போயிட்டு அதை வச்சுருவோம். ஆ, வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓப்பன் ஆகலை. இந்த புக்கு இல்லையா? வேறு எதுவும் புக்கா? வேறு இன்னொரு புக்குக்கு நான் எங்கடா போவேன்? ஆ, இந்த ஒரு புக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த புக்கு தான் வைக்கணும்னு நினைக்கிறேன். முதல்ல வந்து அது வேறு புக்கு. பக்கத்துலேயே வைங்கடா, அவனுக்கு என்னடா தெரிய போகுது? அந்த குட்டி சத்தானுக்கு எதுவும் தெரியாதுடா. நீங்கள் வைங்கடா புக்கை, நான் எடுத்துக்கிறேன்டா. நான் எடுத்து பஸ்ஸில் ஈஸியாக சால்வ் பண்ணிக்கிறேன். ஏதோ பக்கெட்டில் ஏதோ இருக்குது, நிலக்கரின்னு நினைக்கிறேன் இது. அதான் நிலக்கரி தான். இது உள்ளே போட்டு பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. ஒன்றுமே ஆகலையே. இன்னும் கொஞ்சம் அள்ளி அள்ளி போடுவோம். எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. ஐயோ வெடிக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். வெடிக்கட்டும். வெடிச்சனாலும் நான் செத்து போகிறேன்டா. இவன்ட்ட மாட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு வெடிச்சனாலும் செத்து போயிடும். ஆகலை, இன்னும் கொஞ்சம் அள்ளி போடுவோம். இதை சுற்றி போமா? சுற்றிட்டேன். இது எதுக்கு ஓப்பன் பண்ணுறாங்க? அப்படியே போயிட்டு உள்ளே பார்ப்போம். இருக்கு. அப்பா இவன் வேற ஃப்ரெண்ட்ஸ். அது கருப்பு பூனை வேறு குறுக்க ஓடிடுச்சு. என்ன ஆக போகுதுன்னு தெரில. அப்போ இன்னைக்கு விளங்குன மாதிரி தான். ஆனால் உதவி பண்ணுறதே கருப்பு பூனை தானே. இதுக்குள்ளே போக முடியுமா? ஓகே போக முடியுது. தள்ளு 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 தள்ளு. ஏ ஃப்ரெண்ட்ஸ் ஏதோ விழுந்துட்டு, தலையில் ஏதோ விழுந்துட்டு. ஆஹா வந்த பாதை அடைச்சிக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ் ஒரு மாதிரி சத்தம் கேட்குது டக்கு டக்குன்னு. இந்த டோர் தான் ஃப்ரெண்ட்ஸ் அடிச்சுக்கிட்டு இருக்கு இந்த இடத்துல. எங்கே பாருங்க, இதை ஓப்பன் பண்ண முடியுமா? ஆ ஓப்பன் பண்ண முடியுது. உள்ளே எதுவும் இருக்குமா? இருங்க போயிட்டு பார்ப்போம். இந்த இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த குட்டி பையன். என்னடா அது, அந்த குட்டி சாத்தான் பார்த்தானே இப்போ இன்னொன்று வேறு ஏதோ அள்ளி கொண்டு வந்திருக்கான். ஒருவேளை இப்படி தான் உருவாக்கியே இருப்பாங்களே அந்த குழந்தைய ஒரு பூலேருந்து. இதுங்க அழுத்தி பார்ப்போம். ஆ இங்கே பாதை ஓப்பன் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் தப்பிச்சிடலாம். சரி தப்பிச்சிடலாங்கிறேன், வெளியில் போய்க்கலாம். ப்ரோக்கன் பேட்ரி. பேட்ரி அது அந்த ரோபோட்டுக்கிட்ட நெஞ்சிலேருந்து ஒன்று விழுந்துச்சுல, அதுவும் இது மாதிரி தான் இருந்துச்சு. இந்த இருக்கு பாருங்க, இதில் போடலாம்னு நினைக்கிறேன். இன்செர்ட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்ணெல்லாம் ஒரு மாதிரி இது வித்தியாசமாக இருக்குது. ஏற்கனவே இருக்கிறவங்க பார்த்தா தான் இவன் வேற. கண்ணெல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உடஞ்சி ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கான். ஏதாச்சும் உதவி பண்ணானா நல்லா இருக்கும் வீட்டை விட்டு தப்பிக்க. இது என்ன இங்கு பாட்டிலா? இங்கு பாட்டில் தான். இதை போய் கொடுத்து பார்ப்போம். இங்கு பாட்டில் வேணுமா? வேண்டாமா? ஆயில் தானே ரோபோட்டுக்கு போடுவாங்க, அதுவும் வேண்டாமா? இது என்னது? ஸ்க்ரூ டிரைவர். ஐயோ ஸ்க்ரூ டிரைவர்னு ஐயோ கீழே போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ இது பேர் என்னன்னு தெரியலையே. ஆ சோனர். சோ வேண்டாமா? இது வேண்டாமா? உனக்கு என்ன தானே வேணும்? எட்டி மிதிச்சுன்னா வச்சுக்கேன், இருக்கிற கண்ணும் நொல்ல கண்ணாயிரும் பார்த்துக்க. ஏற்கனவே ஆல்ரெடி கண்ணு உனக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது, மிதிச்சு உடச்சி விடுவேன் பார்த்துக்க. எனக்கு என்ன தான் ஃப்ரெண்ட்ஸ் வேணுமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஃபிக்ஸ் பண்ண முடியுதான்னு பார்ப்போம். ஆ பண்ண முடியுது ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ் அவன் கண்ணு ஒரு மாதிரி வெள்ளையாக கண்ணு தெரியாத மாதிரி ஆயிடுச்சு. சார்ஜ் இல்லையா பேட்டரியில்? ரெட் லைட் எரியுது. அப்புறம் எதுக்குடா பேட்டரி? நீங்கள் ஏடா இதுக்குள்ளேயும் ஒரு கேம் மாதிரி வச்சுருக்கீங்க, டேப் பண்ண சொல்கிறீங்க. டேப் பண்ணி தான் பார்ப்போமே. கரெக்டாக அது வந்து இடத்துல அழுத்தணும் ஃப்ரெண்ட்ஸ். அழுத்து அழுத்து சார்ஜ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் அழுத்தினா அழுத்து அழுத்து. ஐயோ தப்பாயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அழுத்து ஒரு அழுத்து, அவள் கட் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அழுத்து அழுத்து அழுத்து, ஐயோ அழுத்து அழுத்து. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சார்ஜ் ஆயிடுச்சு. இன்னொன்று அழுத்து, டிக்கு டிக், ஒரு அழுத்து. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அழுத்து அழுத்து அழுத்து. ஐயோ என்ன ஃப்ரெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கு. அழுத்து அழுத்து அழுத்து. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சார்ஜ் ஆயிடுச்சு, ஃபுல் சார்ஜ் ஆயிடுச்சு. சைடில் வந்து உங்கள் இண்டிகேஷன் எடுத்து பாருங்க, மூணு டிக் ஆகி தலைவன் வந்துட்டான். எங்கு அந்த இருக்கு இந்த இருக்கு இந்த இருக்கு. இந்தா ஆ ஹாட் விட்றான் ஃப்ரெண்ட்ஸ். நானும் அவனுக்கு ஹாட் விட்றேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ் ஏதோ கீழே மிஸ்ஸிங் மாதிரி காட்டுது மறுபடியும். ஏ என்னடா ஆகுது, புகையெல்லாம் விடுது. செதறானா ஃப்ரெண்ட்ஸ்? இல்லை, உயிரோட தான் இருக்கான். அவ்வளோ சீக்கிரத்தில் என்ன கொல்லாமல் எவனும் சாக மாட்டாங்க. பூஸ்டர் இவனுக்கு அட்டாச் பண்ணணுமா? இங்கே ஒரு போர்டு இதில் கனெக்ட் பண்ணி வைப்போம். கனெக்ட் பண்ணியாச்சு. ஓகே டோர் ஓப்பன் ஆயிடுச்சு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் செட் பண்ணணும்னு நினைக்கிறேன். சுற்றி பார்த்துட்டு வந்துடும் எதுனா இருக்கான்னு. ஏன்னா டப்புன்னு டோர் ஓப்பன் ஆகாமல் போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் எதுவும் அவார்டா?
அவார்டு மாதிரி ஏதோ வச்சுருக்காங்க. பெயிண்டெல்லாம் சொன்ன எடுப்பாங்களா அது மாதிரி இருக்குது. இல்லை இல்லை இது வேறு ஏதோ. இந்த இடத்துல யூஸ் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருக்குது. யூஸ் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், லாக் ஆயிடுச்சு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அந்த ரோபோட்டை நம்ம எடுத்துட்டோம் டோர் லாக் ஆயிரும்ல, அது வந்து லாக் ஆகாமல் இருக்கிறதுக்காக அது. இங்கே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு தட்டு இருக்குது, தட்டு எடுத்தாச்சு. இதுதான் வந்து ரோபோட்டுக்கு அடியில் வைக்கிற ஒரு தட்டு. இந்த ஒரு தட்டு வச்சுக்கோ. அவனை போய்ட்டு நைஸாக எடுத்துகிட்டு வந்துடும். வாடா செல்லக்குட்டி, வாங்க வாங்க வாங்க. எனக்கு நீ உதவி செய்கிறனால எனக்கு குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கி தரேன். உட்காரு, ஒரு அழுத்தப்படு, கும்பி பாகம் அட்டி. ஃப்ரெண்ட்ஸ் பறக்கிறான், ஜாலியாகிட்டான். ஏய் இவ்வளோ நேரம் உன்னை பற்றி நல்லா பேசிட்டு இருந்தானடா, எனக்கு உதவி செய்யணும்னு சொன்னடா, எங்கடா போனேன்? என்ன ஃப்ரெண்ட்ஸ் வீடெல்லாம் அதிருது, நம்மளை விட்டுட்டு போயிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். நண்பா என்ன மறந்து விட்டாயா? ஆஹா இங்கே பாருங்க டோரு அடைச்சிருச்சு. என்ன வேணும்? சோனார் வேணுமா? ஏய் சோனருங்கிற friends, sorry sorry spanner spanner மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு குழப்பத்தில் என்னன்னே தெரியாமல் வளரிக்கிட்டு கிடக்குறேன். இந்த அந்த அந்த வச்சுக்க லிஃப்ட்டை சரி பண்ண போகிறான் ஃப்ரெண்ட்ஸ். இவன் தான் ஃப்ரெண்ட்ஸ் உண்மையான நண்பன். கொஞ்ச நேரத்தில் அப்பா நினச்சிட்டேன். வேற என்ன வேணும் டப்புன்னு சொல்லு. ஆயில் வேணுமா? அந்த நல்ல வேலை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே எடுத்து இங்கே கீழே போட்டான் வந்துட்டா அப்பயே. இல்லைன்னா இப்போ தேடிக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். அந்த ஆயில் தம்பி, என்னடா தம்பி ஆயில் போய் குடிச்சிட்டு இருக்க? அண்ணனோட உயிரே உன் கையில தான்டா இருக்கு, இப்போ போய் குடிச்சிட்டு இருக்க. முதல்ல கொடுத்தப்பெல்லாம் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னான், இப்போ ஜாலியாக குடிக்கிறான். தப்பிக்கணும் தம்பி, சீக்கிரம் வந்துட போகிறான். இப்போ என்ன உனக்கு வேணும்? சுற்றி இல்லைணுமா? சுற்றி இல்லை நான் எங்கடா போய் தேடுவேன்? அதெல்லாம் நான் பார்க்கவே இல்லை எங்கே இருக்குன்னு. அண்ணனோட உயிர் ஊசலாம் அடிக்கிட்டு இருக்கு, உனக்கு ஜூஸு கேட்குதா? ஆ அந்த இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் சுற்றில. அப்பா கடைசி ஐயோ கீழே விழுந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், அவசரத்தில் கீழே வேற போட்டுடுறேன். இந்த கட கட இந்தா தம்பி டப்புனு போயிட்டு சரி பண்ணுறான், அண்ணனை காப்பாத்துறா. என்னோட உயிரே உன் கையில தான் இருக்கு. ஐயோ சீக்கிரம் ப்ரெஸ் பண்ணு, ப்ரெஸ் பட்டன் ப்ரெஸ் பண்ணியாச்சு. சீக்கிரம் வந்துட போகிறான். ஓப்பன் ஆகு ஓப்பன் ஆகு ஓப்பன் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். லாக் ஆயிரு லாக் ஆயிரு லாக் ஆயிரு, தப்பிச்சிடணும் தப்பிச்சிடணும். அங்கே ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் வெளில வந்துட்டான் வந்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டான். போயிட்டு வட போடே போடே. இப்போ வந்து நம்ம லிஃப்ட்டை மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் சரி பண்ணியிருக்கோம். இன்னும் ஃபுல்லாக வந்து நம்ம தப்பிக்கல, இன்னும் நிறைய இருக்குது ஸ்டோரி. அதெல்லாம் வந்து முடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும். இப்போயே பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஆயிரும். ஆனால் உங்களுக்கு ரொம்ப நான் பெருசாக போட்டேன்னு வச்சுக்கலாம் போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன். இடையில வந்து நிறைய கேம்லாம் போட்டுருக்கேன். இப்போ கூட இடையில கேம்ஸ் எல்லாம் போட்டிருந்தேன், வேறு கேம்லாம். அதெல்லாம் மறக்காமல் அந்த வீடியோ போயிட்டு பார்த்துருங்க. அப்புறம் உங்களுக்கு ஏதாச்சும் கேம்ஸ் வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக போடலாம். மறக்காம வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு முக்கியமான கேமில் சந்திக்கலாம். பாய்.
ஐயா.